அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். பொதுவாக இப்போ ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா கணவர் எப்படிப்பட்டவராக இருப்பார், வரக்கூடிய கணவர் நல்லவரா கெட்டவரா, எப்படி தோற்றம் இருக்கும், எங்கிருந்து கணவர் வருவார், இன்னும் கிராமப்புறங்களில் எந்த திசையிலிருந்தெல்லாம் கணவர் வருவாங்க அப்படிங்கிற கேட்குற வழக்கமெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒருவருக்கு கணவர் எப்படி அமைவார், எங்கே அமைவார் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ரைட்டுங்களா? ஸோ லக்னம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இதுதான் லக்னங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்க வேணாம். ஏன்னா ஒரு சில பதிவில் மட்டும்தான் நான் அதை சொல்லியிருப்பேன். ஸோ லக்னம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் இருந்தால் நிச்சயமாக அவருக்கு, அந்த பெண்ணுக்கு வேலை செய்யும் இடத்திலே திருமணம் அமையும், மாப்பிள்ளை அமைவார். 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் இருப்பது. இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சரியாக வரும். நன்றி.